கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே நாங்கள் அனைவரும் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக ஏங்கி நிற்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற இந்த இறை வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 53 தொடக்கம் 56 முடிய. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னாரென்று கண்டுணர்ந்து அச்சுற்று பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, மக்கள் நடுவில் இறை பிரசன்னத்தின் கருவியாவோம். மோசே இறைவனை வழிபடுவதற்கென்று சந்திப்பு கூடாரம் என்ற ஒன்றை உருவாக்கினார். காலப்போக்கில் இந்த சந்திப்பு கூடாரத்தில் இறைவனின் பிரசன்னத்தை சுட்டிக்காட்டும் உடன்படிக்கை பேழை வைக்கப்பட்டது. இஸ்ராயல் மக்கள் எங்கெல்லாம் பயணம் செய்தார்களோ அங்கெல்லாம் சந்திப்பு கூடாரம் நிறுவப்பட்டு அதில் உடன்படிக்கை பேழை வைக்கப்பட்டது. சாலமோன் அரசர் முதன் முதலாக யாவைக்கு என்று ஜெருசலேமில் கோவில் கட்டிய பின்பு சந்திப்பு கூடாரத்தில் இருந்த உடன்படிக்கை பேழை ஜெருசலேம் கோவிலின் திரு தூயகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதுவே முதல் முதல் வாசகம். சாலமோன் அரசரின் முயற்சியினால் சந்திப்பு கூடாரத்தில் இருந்த இறை பிரசன்னம் கோவிலுக்கு குடிபெயர்ந்து நடுவில் நிலை கொண்டது. அந்த இறை பிரசன்னம் மக்களை நல்வாழ்விற்காக பல அருஞ்செயல்களை செய்தது. இதுவே இன்றைய நற்செய்தி. இறை பிரசன்னம் மக்கள் நடுவில் நிலைபெற நாமும் ஒரு கருவியாக மாறுவோமாக. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் ஆலயத்திலே போயிருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகின்றார். அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்கின்றோம். அவர் உயிரோடு பிரசன்னமாக இருக்கின்றார், எங்களோடு இருக்கிறார், எங்களை வழி நடத்துகின்றார் என்பதை எங்களுடைய அனுபவங்கள் மூலமாகவும் எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நாங்கள் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கொண்டாடுவோம். தொடர்ச்சியாக இந்த ஆண்டவருடைய வார்த்தை இந்நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய பிரசன்னத்தோடு வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.